இஸ்ரேல் ஈரான் சண்டையில் பகீர் திருப்பம். கமேனியை கொல்ல திட்டம், தப்பித்தது எப்படி? இஸ்ரேல் ஈரான் இடையே கடந்த பன்னிரண்டு நாள் மோதல் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இந்த மோதலுக்கு ஒரு முடிவே இல்லையான்னு பலரும் நினைச்சிருந்தாங்க. ஆனா இந்த சண்டையை முடிக்க இஸ்ரேல் ஒரு வேற லெவல் பிளான் போட்டிருந்ததுங்க. ஈரானின் உச்ச தலைவர் கமேனியை கொல்ல திட்டமிட்டிருந்ததாக இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸ் பகீர் தகவலை வெளியிட்டிருக்கிறாரு. அடடே, அப்போ என்னாச்சுன்னு தானே யோசிக்கிறீங்க. சண்டை நடந்தப்போ கமேனியை கொன்றால்தான் பிரச்சனை முடியும்னு இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவும் அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் கூட சொன்னாங்க. ஆனா கடைசி நேரத்துல கமேனி ஒரு பதுங்கு குழிக்குள்ள போயிட்டதால அவர் தப்பிச்சிட்டாராம். கமேனி எங்க பார்வையிலேயே இருந்திருந்தா நாங்க அவரை விட்டிருக்க மாட்டோம்னு காட்ஸ் சொல்லியிருக்காரு. மோதல் நீடிச்சப்போ கமேனிய தீவிரமா தேடினாங்களாம். ஆனா இஸ்ரேலோட நோக்கம் ஆட்சி மாற்றம் இல்லையாம், ஈரானின் தலைமைய பலவீனமாக்கி அழுத்தம் கொடுக்கறது தான் நோக்கம்னு சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் அணு ஆயுதங்களை ஈரானுக்கு கிடைக்க விட மாட்டோம்னு உறுதியா இருக்காங்க. அமெரிக்காவுக்கு இந்த திட்டம் தெரியுமான்னு கேட்டதுக்கு எங்களுக்கு அனுமதி தேவையில்லைன்னு இஸ்ரேல் சொல்லியிருக்கு. மோதல் முடிஞ்சதால இப்போ கமேனி உயிருக்கு குறிவைக்கும் திட்டம் இல்லையாம். ஆனா எதிர்காலத்துல ஏதாவது அத்துமீறல் நடந்தா தக்க பதிலடி கொடுப்பாங்களாம். இந்த மோதல் பத்தி உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.